Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group two Group four எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஊர் பெயர்களின் மருவை எழுதுக அப்படிங்கிற டாபிக் தான். ஸோ ஒரு இருபது இது வந்து இருக்குது. நம்ம அந்த இருபது இதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தஞ்சாவூர் தஞ்சை, புதுக்கோட்டை புதுகை அப்படின்னு சொல்கிறோம். திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை, கோவன்புத்தூர் அப்படிங்கிறத கோயமுத்தூர் சொல்லலாம். கோவை அப்படின்னு என்னென்னா நம்ம வந்துட்டு மருவி வந்திருக்கு. மதிரை அப்படிங்கிறத மருதை அப்படின்னும், அடுத்ததாக மதுரை அப்படின்னு என்னென்னா மாறியிருக்கு. நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, சிதம்பரம் தில்லை அப்படின்னு சொல்கிறோம். செங்கற்பட்டு அப்படின்னா செங்கை அப்படின்னு சொல்கிறோம். மன்னார்குடி ஏற்கனவே வந்துருச்சு, மன்னை அப்படின்னு சொல்லிட்டு. என் தந்தை அப்படிங்கிறத எந்தை, இது வந்து ஊர் பெயரில் வராது, இருந்தாலும் நம்ம அந்த மருவு பெயர் அப்படிங்கிறனால கொடுத்துருக்கோம். ஓகேவா? என் தந்தை அப்படிங்கிறது எந்தை. பொழுது அப்படின்னா போது. சோழநாடு அப்படிங்கிறத சோநாடுன்னு சொல்கிறோம். நான்மாட கூடலை கூடல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் இருபது வார்த்தை. ஸோ அவ்வளோதான் இருக்குது நமக்கு. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்து கொடுத்துருக்கோம். Six to twelfth new book old book தமிழ்லேருந்து அட்வான்ஸ் தமிழையும் சேர்த்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.